ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் தெரிந்தால் தினம் தினம் வருமானம் வீட்டில் இருந்தே. அது எப்படி அப்படின்றது இப்போ ஒரு நார்மல் blouse வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு நான் ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கொடுக்குறேன். நான் நேற்று ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அதாவது வீட்டில் இருந்து நாங்கள் ஏதாவது பண்ண நினைக்கிறோம், இன்னும் நிறைய டிப்ஸ் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். தினம் தினம் வருமானம் எப்படி தினம் தினம் வருமானம் வரும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன், வீட்டில் நீங்கள் வந்து ஒரு குட்டி டெய்லர் ஷாப் வந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்காக ரொம்ப நம்ம செலவு பண்ண தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே வந்து பண்ணிக்க முடியும். இப்போ நான் என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சில ஐட்டங்கள் வந்து நீங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கணும். ஏன்னா அப்படிலாம் இருந்தால் தான் உங்களால் அதை கரெக்டாக வந்து கொண்டு போக முடியும். இன்னும் வேறு என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்கேல், லாங் சைஸ் ஸ்கேல் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி ஸ்கேல் 1.25 இன்ச், 1.5 இன்ச் அந்த மாதிரி 2 ஸ்கேல் இருக்குது, அந்த மாதிரி ஸ்கேல் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பெண்டு ஸ்கேல், இந்த சுடிதார்லாம் வந்து நம்ம ட்ராயிங் பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேல் வச்சுக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிடி அல்லது ஆம்ஹோல் ஸ்கேல் அந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம அப்படியே கடனுக்குன்னு ஒரு ட்ராயிங்கை பண்ணி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணால் அது அவ்வளோ அழகாக வந்து இருக்காது, ரொம்ப நீட்டாகவும் இருக்காது. அதனால் அதை ஸ்கேல் வச்சு லைன் போடணும். அதே மாதிரி ஆம்ஹோல் வளைவு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து ஆம்ஹோல் வளைவு நல்லா கரெக்டாக எடுக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் வந்து இப்போ புதுசாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வளைவு கரெக்டாக வராது. அப்போ அந்த ஆம்ஹோல் வளைவு வரல அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கையில் சுருக்கம் வரும். ஆம்ஹோல் கிட்ட கைப்பக்கம் முன்பக்கமும் சரி ஸ்லீவ்லேயும் சரி சுருக்கம் இருக்கும். அந்த சுருக்கம்லாம் நீங்கள் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆம்ஹோல் ஸ்கேல் அல்லது வீட்டில் ஏதாவது பழைய சிடி இருந்தால் கூட போதும், அது நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறதுக்கும் சரி, பேக் நெக் அந்த ரவுண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கும் ரவுண்ட் பண்ணுறதுக்கு அது ரெண்டுமே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப அதிக விலையும் வராது. நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் கூட வாங்கிக்கலாம். இது கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா டிசி மார்க்கர் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். மார்க்கரில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்பில் இருக்குது, 2-3 டைப்பில் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் புதுசாக வந்து ஒரு மார்க்கிங் வந்து வாங்கிக்கலாம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா வேக்ஸ் மார்க்கிங். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெழுகு மாதிரி வந்து இருக்கும். அதை நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ராயிங் வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் அயன் பாக்ஸ் ஹீட் வச்சு லைட்டாக அயன் பண்ணால் போதும், உங்களுக்கு அது வந்து மறைஞ்சிரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா, ஏன்னா புதுசாக வந்து ட்ராயிங் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க. அப்போ அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி வேக்ஸ் வந்து நீங்கள் அதாவது அந்த டிசி மார்க்கர் வந்து வேக்ஸில் இருக்க மாதிரி வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அயன் பாக்ஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து வேணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு டெய்லரிங் வந்து பண்ணுறோம்னா அந்த blouse வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக மட்டும் இல்லை, இப்போ லைனிங் ப்ளவுஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அயன் பண்ணிவிட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு சேரீயில் கட் பண்ணுற ப்ளவுஸே வந்து சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் அந்த சேரீ மடித்து வச்சுருப்பாங்க, அந்த மடிப்பு அப்படியே இருக்கும். அப்போ நம்ம வந்து லைனிங்கில் நல்லா நீட்டாக கட் பண்ணிடுவோம். அதை மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சுருக்கம்லாம் இருக்கும். அதையுமே உங்களுக்கு சுருக்கமாக இருக்கிற ப்ளவுஸை கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் கஸ்டமர் blouse வாங்கி அயன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பண்ணணும். ஏன்னா நமக்கு அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் கூட வந்து துணி வந்து பொசுக்கிராமல் நீங்கள் வந்து பண்ணணும். ஏன்னா அயன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அயன் பாக்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் அதை நீங்கள் கரெக்டான ஹீட் வச்சு கரெக்டாக வந்து பண்ணணும். அதில் கண்டிப்பாக பொறுமையும் நிதானமும் நம்ம டெய்லராக இருந்தோம்னா கண்டிப்பாக தேவைப்படும். அந்த பொறுமை நிதானத்தை அதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கடைப்பிடிச்சே ஆகணும். அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு அயன் பாக்ஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த சில ஐட்டங்கள் வந்து அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் வந்து வாங்கிக்கணும், எலாஸ்டிக் வந்து வாங்கிக்கணும். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு கேன்வாஸ் வந்து சுடிதாருக்கு நெக் பேட்டர்ன் ரெடி பண்ணுறதுக்காக அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கேன்வாஸ் வந்து தேவைப்படும். கேன்வாஸில் வந்து பார்த்திங்கன்னா காலர் கேன்வாஸ், அதுக்கப்புறம் அது வந்து பேப்பர் கேன்வாஸ், இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் வந்து இருக்குது. பேப்பர் கேன்வாஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடிதாருக்கு நெக் டிசைனுக்கு, ப்ளவுஸ்க்கு நெக் டிசைனுக்கு ரெடி பண்ணுறதுக்காக வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காலர் கேன்வாஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலர் நெக் பண்ணுறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். காலர் கேன்வாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைப்லலாம் இருக்குது. நான் எது சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சுடிதாருக்கு கீழே பாட்டமில், பேண்ட்டுக்கு கீழே பாட்டமில் வைப்போம்ல, அந்த கேன்வாஸையும் நீங்கள் காலருக்கு வந்து வச்சுக்கலாம். அதுவே ஓகேவாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி கேன்வாஸும் சுடிதார் நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு கீழே பாட்டமில் அந்த கேன்வாஸ் கொடுத்து அடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். அதுக்கும் வந்து கேன்வாஸ் வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எலாஸ்டிக் வந்து நீங்கள் வந்து ஏதாவது பேண்ட் வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து வச்சுக்கணும். இது வந்து பேசிக்காக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான். இது வந்து ரெடி பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாம் என்கிட்ட வந்து நான் வாங்கி ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் இன்னும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கஸ்டமர் வர வைக்கணும். கஸ்டமரை எப்படி நீங்கள் வந்து வர வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் வந்து தையல் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து ஸ்டிச்சிங் தெரியும், நான் வந்து வெளியில் ப்ளவுஸோ சுடியோ தைச்சி கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக வந்து சொல்லணும். எடுத்த உடனே வந்து ஒரு நோட்டீஸ் எடுத்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட சொல்லலாம். உங்கள் குழந்தைங்கள நீங்கள் ஸ்கூல் பஸ் ஸ்டாப் வந்து கூட்டிகிட்டு போவீங்க, அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம், நான் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும்போது தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கஸ்டமர் நிறையா வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து தான் நீங்கள் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கஸ்டமர் வந்து வர்றாங்க அப்படின்னா எடுத்த உடனே ப்ளவுஸ்லாம் வந்து தூக்கிட்டு வந்துட மாட்டாங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா இவங்க புதுசாக பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருக்கும். இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் எல்லாமே என்னத்தை நோட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க எந்த மாதிரி இவங்க டெய்லரிங் இதை வச்சுருக்கிறாங்க, ஒரு ரூம் போட்டு வச்சுருக்காங்களா இல்லை ஹாலில் வச்சுருக்காங்களா அப்படின்றத எல்லாமே வந்து நோட் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு ரூமாக நம்ம வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். இவங்க நல்லா பண்ணுவாங்க, ப்ளவுஸே தைக்க மாட்டாங்க, ஆனால் அதை நம்ம எந்த இடத்துல எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றத பார்த்துட்டு உடனே வந்து இவங்க சூப்பராக தைப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதுவே நீங்கள் வந்து ஹாலில் போட்டு அந்த மிஷின் வந்து சரியாக நீங்கள் துடைக்காமல் சும்மா அப்படியே வந்து விட்டு வச்சு அது பார்க்க ஒரு நீட்டாக இல்லாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை பார்த்துட்டு ஏதோ சும்மா வீட்டில் தைப்பாங்க போல், இவங்க சரியாக தைக்க மாட்டாங்க, சரி சும்மா ஒன்று கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்து ஒரு சாரீ ஓரடிங்க, ஃபால்ஸ் வைங்க, இந்த சுடிதார் கொஞ்சம் டைட் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது கொஞ்சம் எனக்கு இந்த blouse லூஸாக இருக்குது, கொஞ்சம் பிடிச்சி கொடுங்க, இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்து தான் நான் பண்ணுறேன் அப்படின்றத நினைக்காதீங்க. வீட்டில் இருந்து பண்ணாலும் அது உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது வந்து ஒரு ஷாப் மாதிரியே தான் நீங்கள் வந்து நினச்சிக்கணும். வீட்டில் தானே பண்ணுறோம், ஏதோ மிஷின் இருக்கா, ஓகே இருக்கட்டும், இன்றைக்கி எனக்கு வேலை இல்லை அதனால் மிஷின் வந்து அப்படியே இருக்கட்டும் அந்த மாதிரி நினைக்காம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்டிங் டேபிள் மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டிங் டேபிளே வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக நீங்கள் வந்து அந்த மிஷின் நூல் அந்த அது மிஷின் ஐட்டங்கள் எல்லாம் தேவையானதெல்லாம் ஓரமாக நீங்கள் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். அது கஸ்டமருக்கு பார்க்கும்போது ஓ நான் நல்லா பண்ணுவாங்க போல் அந்த ஃபீல் வந்து நம்ம கஸ்டமருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் சும்மா மிஷின் ஒரு ஓரமாக போட்டுட்டு அதுலேயுமே குப்பையெல்லாம் அடித்து அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா அது பார்க்க நல்லா இருக்காது. நம்மளே ஒருத்தங்க வீட்டுக்கு போகிறோம்னா அது நீட்டாக இருக்கும்போது அதை அந்த நம்ம கண் அங்கேயே தான் போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் உங்ககிட்ட ஒருத்தங்க தைக்க வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மிஷின் எப்படி வச்சுருக்கீங்க, நீட்டாக இருக்கா நீங்கள், ஏன்னா அதை நம்ம நீட்டாக நீங்கள் வச்சுருக்கும்போது ஓ டெய்லியும் இவங்க மிஷினில் வந்து தைச்சிட்ருப்பாங்க போல், அதனால தான் ரொம்ப நீட்டாக இருக்குது அந்த மாதிரி நினைப்பாங்க. அதில் தூசெல்லாம் படிஞ்சிருந்தது அப்படின்னா அதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ஓகே இவங்க வந்து எப்போயாவது தைப்பாங்க போல இருக்குது, நம்ம தான் தெரியாமல் blouse கொண்டு வந்துட்டோம் அந்த மாதிரி வந்து நினைப்பாங்க. அதனால் அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா கஸ்டமர் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்க இடம் அது குட்டியாக இருந்தாலும் சரி, ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அதை வந்து ஒரு டெய்லர் ஷாப் ரேஞ்சுக்கு தான் நீங்கள் வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு கஸ்டமர் வந்து வருவாங்க. இதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட்டாக வந்து சொல்லுவாங்க. கிடையாது, வீட்டில் இருந்து பண்ணாலும் நீங்களும் டெய்லர் தான், நீங்களும் ஷாப்க்கு ஈக்குவலாக வந்து பண்ணி கொடுக்கறது தான். என்ன நம்ம ஷாப் வச்சு பண்ணும்போது வாடகை, கரண்ட் பில் அதெல்லாம் வந்து கட்டணும். அதே வீட்டில் பண்ணும்போது கரண்ட் பில் நமக்கு அப்படி தான் வரும், ஆனால் வாடகை அப்படின்றது வந்து இருக்காது. நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்போ வேணாலும் உட்காந்து நம்ம பண்ணலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையாக இருக்கும். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த திங்ஸ் வந்து வாங்கிட்டு உங்களுடைய மிஷின் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நீட்டாக தொடச்சி ஆயில் விட்டு அதை வந்து நம்ம வச்சுருக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கணும். முடிஞ்சால் ஏதாவது டெக்கரேஷன் அந்த வால்லெல்லாம் ஏதாவது ஒட்டி வைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணி அந்த இடத்த பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி காட்டினாவே போதும். கஸ்டமர் வந்து ஓகே இங்கே நம்ம blouse வந்து கொடுக்கலாம், ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க, நம்ம ஹாலில் போட்டிருந்தாலும் அவங்க நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கணும். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரை எப்படி வந்து கவர் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னும் கிளியராக நிறைய டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.